அந்த கடவுளோட அவங்களுக்கு எவ்வளோ பாண்டிங் இருக்குது, அதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா? அவங்க ஃபீலிங்ஸும் ஹர்ட் பண்ணியாச்சு, இவங்க ஃபீலிங்ஸும் ஹர்ட் பண்ணியாச்சு. எனக்கு என்ன வருத்தம்னா, நான் பார்த்து அட்மையர் பண்ண ரெண்டு க்ரியேட்டர்ஸும் இப்போ அடுத்து வீடியோ போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கதைன்றது வந்து ரியல் லைஃப்லேருந்து எஸ்கேப் ஆகிற ஒரு கேட்வே எனக்கு. எல்லார் லைஃப்லேயும் பிரச்சனை இருக்கும், எனக்கு இருக்கும், உங்களுக்கு இருக்கும், அவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கதைன்றது நம்ம ரியாலிட்டிலேருந்து கொஞ்ச நேரம் எஸ்கேப் ஆகிற ஒரு விஷயம். அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் எழுதுறதும் சரி, நான் பார்க்குறதும் சரி, ரியாலிட்டிலேருந்து ஒரு பிரேக் எடுக்கிறதுக்காக தான். இப்போது அவங்க நான் வீடியோவே போட மாட்டேன்ட்டாங்க. இவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, பட் அவங்க ரொம்ப ப்ரோக் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரை கஷ்டப்படுத்தி அழ வச்சுருக்கோம், அவ்வளோதான் நம்ம பண்ண ஒரு விஷயம். அவங்க ஃபீலிங்ஸும் ஹர்ட் ஆயிடுச்சு, இவங்க ஃபீலிங்ஸும் ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. சரிங்களா? நாம் ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி இது சரியா இல்லையான்னு கொஞ்சம் பார்த்து யோசித்து செய்யுங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஒன்று செய்ய போய் அது இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து நின்று ரெண்டு பேரோட ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணியாச்சு, ரெண்டு பேரோட எஃபர்ட்ஸ் ஹர்ட் ஆயாச்சு. ஸோ இது இது என்ன எனக்கு புரியலை. இப்போது இன்னொரு கேள்வி வரும், ஏம்மா உனக்கும் அந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே இல்லையாம்மா, நீ போடுறது வேறு அவங்க போடுறது வேறு. வேறு வேறு தான். வேறு வேறு எப்படின்னா, நான் ஆடியோ புக்காக போடுறேன், அவங்க கார்ட்டூனாக போடுறாங்க. சரிங்களா? எழுதுறதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு யூனிக்கான ஸ்டைல் இருக்கும், யூனிக்கான ஸ்டைல் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் விட்டு நம்ம எனக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, அந்த வார்த்தைகள் ரொம்ப தப்பாக போயிருச்சோன்னு எனக்கு ஒரு என்னோடய தனிப்பட்ட கருத்து அது. சரிங்களா? இதை ஏன் நீ பேசுகிற அப்படின்னா, எனக்கு அவங்க யாரையுமே பர்ஸ்னலாலாம் தெரியாதுங்க. அவங்க சேனலை நான் பார்க்குறேன், நான் ஒத்துப்பேன். நான் அவங்க சேனலை பார்க்குறேன், அவங்களோட கதைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அட்மையர் பண்ண நிறைய கேரக்டர்ஸை அவங்க தான் உருவாக்குனாங்க. They are the creators. So எனக்கு பிடிச்ச ரெண்டு க்ரியேட்டர்ஸ் ஹர்ட் ஆனது நான் அங்கே பர்ஸ்னலாக கூட அவங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு இங்கே சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, வார்த்தைகளை பார்த்து பேசுங்க, உபயோகப்படுத்துங்க அப்படின்றது. இது வந்து சஜஷனாகவோ அட்வைஸாகவோ நான் சொல்லலைங்க, ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். தயவு செஞ்சு நம்ம பேசுகிற வார்த்தை பார்த்து பேசலாம்ல. நாம் என்ன பேசுகிறோன்னு நாம் தானே இது பண்ணுறோம். ஸோ நம்ம கொஞ்சம் பார்த்து பேசினா எதிர இருக்கிறவங்க ஹர்ட் ஆக மாட்டாங்கல்ல. எத்தனை பேர் என் சேனல் பார்க்குறவங்களுக்கு இது புரியும்னு எனக்கு தெரில. யாருக்காச்சும் நான் பேசுகிற இஷ்யூ என்னது என்ன புரியுது அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கள், நான் பேசினது சரியா தப்பான்னு.